கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு விசுவாசம். அல்லேலூயா. விசுவசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நீங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியினால் பேசுகிறோம் என்று 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, விசுவாசம் என்பதை குறித்து இன்றைய தினத்திலே உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டு வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசம் 4 வகைகளாய் குறிப்பிடத்தக்கது என்பதை வேதத்திலிருந்து நாம் தியானிக்க முடியும். முதலாவது இயற்கையான விசுவாசம். இது இயற்கையாக வரக்கூடிய விசுவாசம். இரண்டாவது அஸ்திபார உபதேசமாகிய விசுவாசம். அஸ்திபாரமான உபதேசம் என்று சொல்லும்போது வேதத்தில் உள்ள வசனத்தின் மூலமாய் வருகிற விசுவாசம். இது தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக ஆவியின் வரமாகிய விசுவாசம். நான்காவதாக ஆவியின் கனிகளாகிய விசுவாசம். எனக்கு அருமையானவர்களே, 4 வித விசுவாச காரியங்களை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் அவசியம். அந்த விசுவாசத்தினாலே நீங்கள் பெருக வேண்டும். ஆவியிலே நிரம்பி விசுவாச கனிகளை கொடுக்க வேண்டும். இயேசுவின் சீடர்களும் தங்கள் விசுவாசம் இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று அவர்கள் இயேசுவிடம் கேட்டதாக லூக்கா 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் துக்கத்தோடு நிற்கிற மார்த்தாள் உடைய காரியத்தை யோவான் சுவிசேஷம் மூலம் நாம் பார்க்கிறோம்.
விசுவாசம் இல்லாமல் துக்கத்தோடு நின்ற மார்த்தாள் மரியாள் வாழ்க்கையிலே அவர் விசுவாசத்தை உருவாக்க தீர்மானித்தார் என்று பார்க்கிறோம். அப்போது இயேசு சொன்ன வார்த்தை, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவர் சொன்னபோது கூட அவர்கள் விசுவசிக்க முடியவில்லை. அவிசுவாசம் உள்ளவர்களாய் கடைசி நாளில் எல்லோரும் உயிர்த்தெழும்போது என் சகோதரனும் உயிர்த்தெழுவான் என்று நான் என்றும் அவர்கள் சொல்லியதை நாம் அங்கு வாசிக்கிறோம். 4 நாட்களுக்கு முன் நீர் வந்திருந்தால் எங்கள் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றும் அவர்கள் அவிசுவாசத்துடன் சொன்னார்கள். கர்த்தர் அவர்களுக்கு விசுவாசத்தை புகழூட்டும்படி லாசருவை உயிரோடு எழுப்பினார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் செய்த அற்புதங்களை வேத புத்தகத்தில் வாசிக்க வாசிக்க நமது விசுவாசம் அதிகரிக்கும். வலிமையான சாட்சிகளை கேட்கும்போது நமது விசுவாசம் கொழுந்து விட்டு எரிகிறது. ஸ்தேவானை குறித்து அவர் விசுவாசத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்தவராய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஜனங்களுக்குள்ளே மாபெரும் அற்புதமான காரியங்களை எல்லாம் அவர்களால் செய்ய முடிந்தது என்றும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆவியின் வரமாகிய இந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே வரும்போது கர்த்தருக்காக அரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு நீங்கள் திட்டமிடுவீர்கள். ஆண்டவருக்காக மிகப்பெரிய ஆலயத்தை கட்ட, ஆண்டவர்களுக்காக லட்ச லட்சமான ஆத்துமங்களை ஆயத செய்ய, அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வர இந்த விசுவாச வரம் உங்களுக்கு உதவி செய்கிறது. விசுவசிக்கிறவன் தேவனுடைய வார்த்தையை நம்பி அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை தன் வாயினால் அறிக்கையிடுவான் என்று பார்க்கிறோம். தேவ ஜனமாகிய நமக்கு விசுவாசம் உறுதியாய் இருக்கட்டும். உங்கள் விசுவாசமானது தேவ வசனத்தினால் அஸ்திபாரமிட்டதாய் இருக்கட்டும். உங்கள் விசுவாசம் எப்போதும் கிறிஸ்துவை சார்ந்திருக்கட்டும். எனக்கு அருமையானவர்களே, எபிரேயர் 11:11 வாசிக்கும்போது, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றிருந்த போதும் பிள்ளை பெற்றார் என்று பார்க்கிறோம். எனவே விசுவாசியுங்கள், தேவ சமூகத்திலே ஆசீர்வாதம் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.